மண்ணின் வளம் போல மனவளம் நிறைந்த கண்ணின் மணியான கல்வி பெரியோரே, கல்லூரி தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முன்னிலையில் பேச எடுத்துக் கொண்ட விடயம் சிறுவரி கவிதைகள். பனி நிறைந்த கண்ணாடியில் கண் வரைந்தேன், வழிந்தது கண்ணீர். நம்மை போலவே நடித்து காட்டுகிறது நம் நிழல். அந்த மயானத்திற்கு உயிர் கொடுத்தது ஒரு பிணம். எந்த கிளி ஏமாற்றி சென்றதோ தாடியுடன் நிற்கின்றது ஆலமரம். பலூன் விற்கும் சிறுமிக்கும் அதை வாங்கும் வருகிறான். வாய் கிழித்த பின்னும் தொடர்ந்து பேசுவது கடிதம். லோரி நிறைய மரம் இரையுடன் கூட்டை தேடுவது தாய்க்குருவி. இலையின் நடனம் அதே காற்று இலையின் மரணம். சரிந்த மேம்பாலம் இடிபாடுகளுக்கு இடையில் சிக்கிக் கொண்டது உடல். நன்றி.